Hi, hello, good morning everyone. எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆஹ் எப்போவுமே வெளியே இருந்து போட்டுட்ருக்கோம் இல்லையா? ஸோ இன்றைக்கி கொஞ்சம் கிச்சனில் இருந்து போடலான்ட்டு. அதே மாதிரி எல்லாருக்கும் இனிய ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே. இன்றைக்கி நிறையா பேர் வாழ்க்கையில் சில முடிவுகள் எடுப்பீங்க. பட் ரொம்ப யோசிச்சுட்டு கவனமாக எடுங்க. இது நம்முடைய எதிர்காலம்ன்ற அந்த ஒரு சிந்தனை இருக்கட்டும். இதனால ஏற்படுகிற எந்த முடிவுகளும் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையோ நம்முடைய குடும்பத்தையோ பாதிக்காதபடி பார்த்துக்கோங்க. நான் ஒவ்வொரு நாளும் போடுற வீடியோவுக்கு ஒவ்வொருத்தரும் நிறையா கருத்துக்களை சொல்கிறீங்க, ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க. உங்கள் சப்போர்ட்டை பேஸ் பண்ணி தான் நான் தினமும் ஒரு ஒரு வீடியோ போட்டுட்ருக்கேன். இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக் என்னென்னா, நம்ம நினச்சோன்னா இன்றைக்கி நம்ம வாழ்க்கையோட நாளை மாற்றலாம். இன்றைக்கி நம்ம வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள் மாற்ற முடியும். அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்றத பற்றி தான் இப்போ வந்து நம்ம பேச போகிறோம். ஒரு கொஞ்சம் ஒரு ஃபியூ பாயிண்ட்ஸை சொல்கிறேன். அது உங்களுக்கு கரெக்டாக இருந்தால் நீங்கள் அதை ஏற்றுக்கோங்க. அது என்னுடைய வாழ்க்கையில் நான் நடைமுறையில் செய்கிற விஷயங்கள் தான். முதல்ல ஒரு சின்ன செயல் தான் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்கும். சிலர் நினைப்பாங்க ரொம்ப பெருசாக ஆரம்பித்தாதான் பெருசாக வரும். கிடையாது. ஒரு சின்ன செயல் அது போதும், நம்முடைய வாழ்க்கையை பெருசாக ஆரம்பிக்கலாம். இன்றைக்கி ஒரு டென் மினிட்ஸ் உங்கள் ட்ரீம்க்காக ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சு பாருங்கள். உங்கள் மனசில் ஒரு மாற்றம் வரும். நீங்கள் யோசிச்சாம அதை யோசிக்காமல் இருந்துட்டு பரவாயில்ல நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு மட்டும் நீங்கள் நினைக்காதீங்க. நம்ம வாழ்க்கையில் பெரிய வெற்றின்றது ஒரு நாளில் வராது. ஒரு சின்ன தொடக்கம் தான் அந்த வெற்றிக்கோட முதல் படி. இன்னைக்கு ஒரு பத்து நிமிஷம் படிச்சிட்டோமா, ஒரு பத்து இருபது புஷ்அப் செஞ்சிட்டோமா, இன்னைக்கு ஒரு புதிய ஒரு ஏதாவது ஒரு ஸ்கில் கற்றுக்கிட்டீங்களா, அது நாளைக்கு உங்களை வேற லெவலில் கொண்டாக்கும். சின்ன செயல், தினத்து அதாவது சொல்லுவாங்க தினசரி தொடர்ச்சி, அது ரெண்டும் சேர்ந்ததுன்னா பெரிய வெற்றி. நாளைக்கு வைக்கிறதால தான் சில சமயம் சிலருடைய கனவுகள் வந்து தள்ளி போகுது. ஒன்னே ஒன்றை மட்டும் யோசிங்க. நாளைக்கு தொடங்குறேன்னு யோசிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு வரும்பொழுது வே நமக்கு வேறு ஏதாவது ஒரு கமிட்மெண்ட் வந்துடும். அந்த நாளால் நம்மளால் ஒரு சில விஷயங்கள் நம்ம போட்ட பிளான் நடக்க முடியாமல் போயிடும். இன்றைக்கி நம்ம ஒரு ஒன்று எழுத ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கிறீங்கன்னா அதை இன்றைக்கே செஞ்சிருங்க. யாரோ ஒருத்தர்கிட்ட பேசணும்னு நினச்சிங்கன்னா அது இன்றைக்கே பேசிடுங்க. இல்லை ஏதோ ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறோம், ஏதோ ஒன்று செய்கிறோம், அதை நாளைக்குன்னு செய்யுது செய்ய நினைக்கும் போது அதுக்குன்னு ஒரு பர்ஃபெக்ட் டைம் வராது. நம்ம எப்போ செய்கிறோமோ அதுதான் பர்ஃபெக்ட் டைம். ஓகேங்களா? நம்மளுடைய மனநிலைமையில ஒரு மாற்றம் வேணும். அதாவது என்னன்னா நம்முடைய சூழ்நிலையால வராது இல்லையா, நம்முடைய மனநிலைமையால தான் நம்முடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொண்டு வரலாம். ஒரே பிரச்சனை ஒருத்தருக்கு வந்து அந்த பிரச்சனை வந்து ஒருத்தருக்கு தோல்வியா இருக்கலாம், ஒருத்தருக்கு அது பாடமா இருக்கலாம். இப்ப புரியுதா நான் சொல்ல? என்னன்னா நம்ம பார்க்குற மனநிலைமையில தான் இருக்கு. அந்த ஒரு டிஃப்ரென்ஸ் வந்து ரொம்ப சிம்பிள் தான். நம்ம ஏதாவது செஞ்சு முயற்சி பண்ணிட்டு தோத்துட்டோம்னா நம்ம என்ன பண்ணிடுறோம், ஐயோ என்னால் முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம ஃபீல் பண்ணுறோம். அது தோல்வி கிடையாது, அது நமக்கு கொடுக்குற ஃபீட்பேக். நெகட்டிவ் தாட்ஸ் தான் நம்மளை மெதுவாக வந்து என்ன பண்ணும், பலவீனப்படுத்தும். என்னால் முடியாது, என்னுடைய வாழ்க்கை இப்படித்தான், என்னால் முடியாது அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டே இருக்கிறது நம்முடைய வாழ்க்கையில் நம்ம விதைக்கிற விஷம். புரியுதுங்களா? நம்ம நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுகிற மாதிரி என்னைக்காவது ஒரு நாள் உங்கள் மனசாட்சி கிட்ட பேசியிருக்கீங்களா?
உங்களை நீங்கள் நம்ப ஆரம்பிச்சீங்கன்னா தான் உங்கள் வாழ்க்கை சூப்பராக இருக்கும். உங்கள் மனநிலைமையில ஒரு மாற்றம்னா என்ன தெரியுமா? பிரச்சனையை தவிர்க்கிறது கிடையாது, அந்த ப்ராப்ளத்தை எப்படி சமாளிக்கணும்ன்றது தான். அதுதான் மனநிலையில ஒரு மாற்றம். மழை வரும்போது என்ன பண்ணுறோம்? ஒரு சிலர் மழையை கண்டு ஓடி போவாங்க, ஒரு சிலர் கொடையை வச்சுட்டு நடப்பாங்க, ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, மழை நின்ன பிறகு பயணத்தை தொடங்குவாங்க. அது ஒரு ஒருத்தருடைய மனநிலைமையை புரிஞ்சுது. நீங்கள் வாழ்க்கையில் தோத்துருக்கலாம், கஷ்டப்பட்டிருக்கலாம், நீங்கள் தனியாக இருக்கீங்கன்னு ஃபீல் பண்ணிருக்கலாம். பட் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் பய மறந்துடாதீங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுவாக தான் நீங்கள் ஆகுறீங்க. இன்றைக்கி ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப், முடியாதுன்றதுக்கு பதிலாக நான் முயற்சி பண்ணுறேன், நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி பாருங்களேன். என்னால் ஆகாதுன்னு சொல்லாதீங்க, எப்படி ஆகும்னு அந்த கொஸ்டினோட விதமே இருக்குது இல்லையா? அப்படி கேட்டு பாருங்கள். ஒரு பாசிட்டிவ் தாட், ஒரு கான்ஃபிடென்ட்டான டிசிஷன், ஒரு போல்டு ஸ்டெப், இதுதான் நம்ம மனநிலைமையில் உள்ள ஒரு மாற்றம். உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுறதுக்கு நம்ம வெளியிலேருந்து யாராவது வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணி நம்மளை தூக்கி விட மாட்டாங்க. நீங்கள் தான் உங்ககிட்ட இருந்து மாற்றணும். இன்றைக்கி உங்களுடைய மனசில் என்ன திங்கிங் இருந்தாலும் நம்மளுடைய வாழ்க்கை மாறணும். வாழ்க்கையில் முன்னேறணும்னு சொன்னால் இன்னொரு இம்பார்ட்டன்ட் விஷயம்னா டைம். இந்த டைம் வந்து எல்லாருக்குமே சமமாக தான் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு நாளில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான். அது பணக்காரங்களுக்கும் அதே தான், ஏழைகளுக்கும் அதே தான், ஜெயிச்சவங்களுக்கும் அதே தான், தோத்தவங்களுக்கும் அதே தான். ஆனால் எங்கே டிஃப்ரென்ஸ் ஆகுது தெரியுமா? அந்த நேரத்தை அவங்க எப்படி யூஸ் பண்ணுறாங்கன்னு பொறுத்து தான் இல்லையா? நம்ம நிறைய பேர் சொல்லுவோம், டைம் இல்லை, இன்னைக்கு இன்னைக்கு இந்த இது செய்யலான்ட்டு இருந்தேன், பட் இன்னைக்கு இந்த டைம் இல்லை, இது வேற ஒரு இதில் நான் ஸ்பெண்ட் பண்ணிட்டேன், சடனாக ஒரு ஒர்க் வந்துச்சு, அந்த டைம் போயிடுச்சுன்னு. உண்மை என்ன தெரியுமா? நேரம் நமக்காக காத்திருக்காது. நம்ம இன்னைக்கு வீணாக்குற ஒவ்வொரு மணி நேரமும் ஒரு ஒரு நிமிஷமும் நாளைக்கு திரும்ப வாங்க முடியாத ஒரு விஷயம். பணம் போயிடுச்சுன்னா சம்பாதிக்கலாம், நண்பர்களோ இல்லை நம்முடைய ரிலேஷன்ஷிப்போ விட்டுட்டு போனால் கூட அவங்கள கன்வின்ஸ் பண்ணி மறுபடியும் சாரி கேட்டு சேர்த்துக்கலாம். ஆனால் போன நேரத்தை உலகத்துல யாராலையும் திரும்பி கொண்டு வர முடியாது. நீங்கள் ஒரு விஷயம் கவனிச்சிருக்கீங்களா? ஒரு ஒரு வருஷம் போகிறதே தெரியாது. ஒரு மாதம் இப்போதாங்க ஆரம்பிச்சது, பார்த்தா ரெண்டாவது மாதம் வந்துட்டோம். ஒரு நாள் எப்படி போதும்னு தெரியாமல் இருக்குது. உண்மைதானே? அதுதான் நேரத்தோட பவர். இன்னைக்கு நீங்கள் எடுக்கிற ஒரு மணி நேரம் முடிவு வாழ்க்கையில் நாளைக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரலாம். ஒரு மணி நேரம் படித்தா அறிவு அதிகரிக்கும். ஒரு மணி நேரம் ஒரு எக்ஸசைஸ் பண்ணுனா நம்மளுடைய பாடி ஸ்ட்ராங் ஆகும் இல்லையா? ஒரு மணி நேரம் நம்முடைய ட்ரீமுக்காக யோசித்து நம்ம லைஃப்பை அடுத்த ஸ்டெப்புக்கு எடுத்து வச்சோன்னா நம்முடைய லைஃப்பில் அச்சீவ் பண்ணலாம் இல்லையா? டைமை நம்ம தான் கண்ட்ரோல் பண்ணணும். டைமு நம்மளை கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. எப்போ பாரு சோஷியல் மீடியாவில் உட்காந்துட்டு அன்வான்ட் வீடியோஸை பார்த்துட்டு அன்வான்ட் விஷயங்களை பார்த்துட்டு எவ்வளோ விஷயங்களை வேஸ்ட் ஆக்குறோம். அது நம்மளுடைய ட்ரீமோட டைமை திருடிட்டு இருக்குங்க. ஒன்றே ஒன்று மட்டும் நினச்சிக்கோங்க, இன்னைக்கு நீங்கள் எப்படி உங்கள் நேரத்தை செலவழிக்கிறீங்களோ நாளைக்கு அதுதான் உங்களுடைய வாழ்க்கையை உருவாக்கும். நேரம் தான் வாழ்க்கை. அதை நீங்கள் மதிச்சாதான் உயர முடியும். அதை வீணாக்குனீங்கன்னா அது உங்களை விட்டு போயிடும். அதனால தான் சொல்கிறேன், இப்போ இந்த செகண்ட்லேருந்து உங்கள் நேரத்தை மதிக்க ஆரம்பிங்க.
நேரம் போயிடுச்சுன்னா வாழ்க்கை போயிடும். நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரி மாசிமா, எது பண்ணாலும் பயமாக இருக்கே, அடுத்த கொஸ்டின் கேட்பீங்க தானே. பயம்ன்றது ஒரு உணர்வு மட்டும் கிடையாது, அது நம்ம கனவுகளுக்கும் நம்முடைய வாழ்க்கைக்கும் நடுவில் வர ஒரு சுவர் அது, புரியுதுங்களா? நீங்கள் அதை ஒரு வால் மாதிரி நமக்கு நின்றுட்டு இருக்கும். நம்முடைய வாழ்க்கையில தடுக்கிறது, நம்மளை முன்னேற விடாமல் நிற்கிறது சூழ்நிலையா, உலகமா, மக்களா, இல்லை அதிகமாக நம்ம யோசிக்கிற நம்மளோட பயமா? பயம்தான். நம்ம தோத்துட்டா என்ன ஆகும், நம்ம சுற்றி இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க, நம்முடைய குடும்பம் என்ன சொல்லும், நம்மளோட சொசைட்டி என்ன சொல்லும், என்னால் முடியலன்னா, இந்த மாதிரி எல்லா கேள்விகளுக்கும் கேட்குற ஒரே ஒரு சத்தம் என்ன தெரியுமா? பயத்தால் வர சத்தம் தான். பயம் வராத மனுஷங்க யாரும் கிடையாது. பட் பயத்துக்கு அடிமையாகிறவன் தான் தோல்வி ஆவான். பயம்னு சொல்றது என்ன? நம்ம வளர்ச்சிக்கு அருகில் இருக்கிற ஒரு சைடு. பொது இடத்துல பேசுறதுக்கு வந்து பயமா இருக்கா? உங்கள் வாய்ஸை பவர்ஃபுல்லாக ஆக்க போகிறதுக்கான ஒரு சிம்டம்ஸ். ஒரு பிஸ்னஸ் தொடங்குறதுக்கு ஒரு பயமாக உங்களுடைய வாழ்க்கையை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகிற போகிற ஒரு ஸ்டெப்பு. எக்ஸாம் பயமாக அது உங்களுடைய ஃப்யூச்சரை பற்றி உங்களுக்கு ஒரு கேர் காட்டுறவனா ஒரு பயம், புரியுதா? இந்த பயத்தை வந்து நீங்கள் எடுக்கிற விஷயத்துல தான் இருக்குது. பயத்தை பார்த்து ஓடாதீங்க, அந்த பயத்தை பார்த்து நிமிர்ந்து நில்லுங்க. நம்ம பயப்படுற விஷயத்த ஒரு முறை செஞ்சு முடிச்சோம்னா அந்த பயம் பாதியாக குறைஞ்சிரும். திரும்ப திரும்ப நம்ம செய்யும் பொழுது அந்த பயம் சுத்தமாக மறைஞ்சிரும். பயம் நம்மளை காப்பாற்ற தான் வரும். அது என்ன சொல்லனா, நம்ம அனுமதிச்சோன்னா அது நம்மளை கட்டி போட்டுரும். பயத்தை உடைக்கணும்னா ஆக்ஷன் எடுக்கணும். சின்ன ஆக்ஷன் போதும். ஒரு ஒரே ஒரு கால் பண்ணுங்க, ஒரு ஸ்டேஜ் பண்ணுங்க, ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுங்க. நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ பயம் இல்லாமல் ஸ்டார்ட் பண்ணுங்க. கரேஜ்னா பயம் இல்லாதது இல்லை, பயம் இருந்தாலும் முன்னேறி போகிறது பேர் தான் கரேஜ். இன்னைக்கு இந்த பயத்தை உடைச்சா நாளைக்கு உலகம் உங்களை பார்த்து சொல்லும், பரவாயில்லையே சூப்பர்ன்ட்டு. பயம் ஒரு கதவு மாதிரி, அதை திறந்தவங்க தான் புதிய உலகத்தை பார்க்குறாங்க. இனிமே பயத்தோட வாழாதீங்க. பயத்தை இப்போ இப்போவே தூக்கி தூர போட்டுருங்க. அடுத்த ஒரு பிரச்சனை என்ன தெரியுமா? எல்லாருக்கும் ரொம்ப கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கிறது இல்லை, எந்த ரிஸ்க் இருக்காது, எதுவும் இல்லாமல் இதுலேயே நான் இருந்துட்டு போகிறேன் மாசிமா, எனக்கு எதுக்கு அடுத்த ஸ்டெப் எல்லாம் இருக்குது அப்படி யோசிக்கிறோம் இல்லையா? பட் நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வளர்ச்சி இருக்கா? ஒரு விதை எப்போ பாதுகாப்பாக இருக்கும்? நம்ம மண்ணில் போட்டால் அது அதை உடைச்சி வெளியே வந்தால் தான் அந்த செடி முளைக்கும். நம்ம வாழ்க்கையில் தினமும் ஒரே செயல், ஒரே ரொட்டீன், அதே பரவாயில்ல இது போதும், ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அந்த வேலை அவங்களுக்கு தகுதியானதாகவே இருக்காது, ஆனாலும் அதை தாண்டி அவங்க ரிஸ்க் எடுக்க விரும்ப மாட்டாங்க. ஏன்னா போதும், வாழ்க்கையில் அடுத்த ஸ்டெப் எடுத்து வச்சுட்டு ஒரு வேளை நடக்காமல் போயிடுச்சுன்னா அப்படின்னு ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளே இருப்பாங்க. ஆனால் அதுக்குரிய நிம்மதி வந்து கொஞ்ச நாள் தான் இருக்கும். அது என்ன பண்ணுன்னா அந்த கனவுகளை அழுத்துரும். நம்ம வந்துட்டு நம்ம ஜிம்மு போகலான்னு நினைப்போம், பார்த்தா இல்லை எனக்கு கொஞ்சம் நேரம் தூங்கலாம் அப்படின்னு வந்துடும். பிஸ்னஸ் தொடங்கலாம்னு நினைப்போம், ஐயோ இன்னைக்கு இல்லை இந்த வார சம்பளம் போதும், நம்ம ஏன் ரிஸ்க் எடுக்கணும் அப்படின்னு நினச்சி ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் இருப்போம்ல. ஒரு நல்ல வீடியோ போட்டு போல்டாக தவறான விஷயங்களை தட்டி கேட்கணும்னு ஆசை, யாராவது சொல்லுவாங்களோன்ட்டு நமக்கு என்ன அப்படின்னு ஒரு கம்ஃபர்ட் ஜோன். நம்ம வளரணும்னா சின்ன சின்ன சிரமத்தை எல்லாத்தையுமே அக்செப்ட் பண்ணணும். சில நாளில் கஷ்டங்கள் வரதான் செய்யும், சில நாள் சிலர் விமர்சிப்பாங்க, சில ப்ராப்ளம்ஸ் வரும். ஆனால் அந்த கஷ்டமான விஷயங்கள் தான் நம்மளை ஸ்ட்ராங் ஆக்கும், புரியுதுங்களா?
ஆனால் ஒரு ஒரு மீன் வந்து கடலில் இருக்கும்போது தான் சேஃப் தான், அது பறக்க முடியாது. நீங்கள் ஒரு கனவு காணணும்னா நீங்கள் தைரியமான டிசிஷன் எடுங்க. இந்த உங்களுடைய கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே வாங்க. கம்ஃபர்ட் ஜோனை விட்டு உங்களுடைய என்ன சொல்லுது, ஒரு லைஃப் வந்து பிகின் ஆகிறது எப்படின்னா, நம்ம கம்ஃபர்ட் ஜோன் என்ன சொல்ல முடிஞ்ச இடத்துல இருந்து தான் ஆரம்பிக்கிறது. சவால் என்னவா இருந்தாலும் ஏற்றுக்கோங்க. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் அச்சீவ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் உங்களை நம்பணும். நம்பினாதான் இந்த கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே வாங்க. அடுத்தது வந்து நம்ம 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 ரொம்ப நம்புகிறோமா? நம்ம நம்மளை நம்பணும்னா நம்ம தைரியமாக அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கணும். உலகம் சொல்ல போது அது அவங்களுடைய ஒப்பீனியன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு சொல்கிறாங்களா, இது அவங்களுடைய டெம்பரரி உங்கள் மேலே உள்ள ஒரு ஒப்பீனியன். பட் நீங்கள் உங்களை நம்புறீங்களா? உங்கள் மனசு என்ன சொல்லுது? அதை மட்டும்தான் உண்மையானது. நம்ம நம்மளை நம்பினாதான் உலகம் நம்மளை நம்பும். நீங்கள் ஒன்றே ஒன்று மட்டும் யோசிச்சுக்கோங்க. நம்ம உலகத்தில் இருக்கிற பிக்கஸ்ட் சப்போர்ட் யார் தெரியுமா? நம்முடைய சக்ஸஸோட பிக்கஸ்ட் ஃபவுண்டேஷன் எதுக்கு வர தெரியுமா? நமக்கு எதிராக வர எல்லா தோல்விகளையும் சமாளிக்கிறோன்ற ஒரு தைரியம் இருக்குது பார்த்தீங்களா? நம்ம ஃபேரை உடைக்கிற சக்தி இருக்குது தெரியுமா? அது என்ன தெரியுமா? நம்ம நம்ம தான் சப்போர்ட். அதாவது நான் என்ன நம்புறேன்ற அதுதான், அப்படிதான் நம்மளை வந்து கம்ஃபர்ட் ஆக்குது. புரியுதுங்களா? இனிமேல் நான் கிடையாது, என்னால் முடியாது அப்படின்னு சொல்லவே சொல்லாதீங்க. நீங்கள் உங்களை நம்புனீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக ஒன்று பண்ணலாம். ஒரு எக்ஸாமுக்கு ஒரு ஒரு மாதம் கூட படிக்காமல் ப உட்காந்துட்டு போய் எக்ஸாம் எழுதுனா பாஸ் ஆகுமா? இல்லை இல்லையா? அதே மாதிரி டெய்லி ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சு நம்ம நம்மளை நம்பினாதான் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக முடியும். முதல்ல உங்களை நீங்கள் நம்புங்க. என்ன அப்டக்கல்ஸ் வந்தாலும் பயப்படாதீங்க. என்ன ஃபெயிலியர்ஸ் வந்தாலும் சரி, ஒன்றுத்துக்கும் கவலைப்படாதீங்க. நீங்கள் என்ன கஷ்டத்தில் இருந்தாலும் உங்களுக்கு சமாளிக்கிறதுக்கு தைரியத்தை கற்றுக்கோங்க. அதுக்கு ஒரே வழி என்ன தெரியுமா? உங்களை நீங்கள் நம்பணும். உங்கள் வாழ்க்கை உங்கள் நம்பிக்கையால் உயரும். உங்கள் ஆக்ஷனில் தான் உங்கள் வாழ்க்கை இருக்குது. அந்த ஆக்ஷனுக்கு முன்னாடி நம்பிக்கை தேவை. உங்களை நீங்கள் நம்பணும். உங்கள் கனவுகளை நீங்கள் நம்புங்க. உங்கள் முயற்சிகளை நீங்கள் நம்புங்க. இன்னைக்கு உங்களை நம்பினீங்கன்னா நாளைக்கு உலகம் உங்களை நம்பும். நான் சொல்கிறது உங்களுக்கு மோட்டிவேஷனுக்காக மட்டும் இல்லை, ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். இந்த வாழ்க்கையை மாற்றுறதுக்கு ஒரே ஒரு நிமிஷம் இருக்கு. இப்போதான் சரியான நேரம். நாளைக்கு பேசலாம், நாளைக்கு தொடங்கலாம், நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்னு இருக்காதீங்க. உங்களுடைய வாழ்க்கையோட ஸ்ட்ரென்த் உங்ககிட்ட தான் இருக்குது. உங்கள் கனவுகள் எல்லாம் காத்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் உங்களை நம்புனீங்கன்னா, உங்களுடைய பயத்தை விட்டு உடச்சி வெளியே வந்தீங்கன்னா, உங்கள் கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை சூப்பராக இருக்கும். ஒரே ஒரு ஆக்ஷன், ஒரே ஒரு டிசிஷன், ஒரே ஒரு நிமிஷத்தில் வா வாழ்க்கை சூப்பராக மாறும். இப்போ தொடங்குங்க. இன்னைக்கு இந்த டிசிஷனை எடுங்க. உங்கள் ட்ரீம்ஸை நம்புங்க. உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக மாறும்.
இன்னைக்கு இது உங்கள் நேரம், இப்போத்துலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகே தானே? இனிமே எந்த பற்றியும் கவலைப்படாதீங்க. நாளைக்கு நாளன்னைக்குன்னு எதுவும் தள்ளி போடாமல் நீங்கள் நினைக்கிற விஷயங்களை தைரியத்தோடு இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். சரிதானே? இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கணும் கடவுளை வேண்டிக்கிறேன். முடிஞ்சால் இன்றைக்கி நாலு மணி லைவ்ல சந்திக்கலாம். உங்களுக்கு இந்த இந்த வீடியோவில் இது குறித்து ஏதேனும் டிஃப்ரெண்ட்டான ஒப்பீனியன் இருந்துச்சுன்னா என்னை தாக்கணும்னு காழ்ப்புணர்ச்சி இல்லாமல் நல்ல கருத்துக்களை தயவு செஞ்சு போடுங்க. நான் அதை கேட்டுக்கிறேன். எனக்கு தெரியாத விஷயங்களும் நீங்கள் கற்றுக் கொடுத்தீங்கன்னா நான் அதை கற்றுக்கிறேன். Take care, bye bye, love you all. One more time எல்லாருக்கும் இனிய வேலண்டைன்ஸ் டே. கவனமாக உங்களுடைய வாழ்க்கையோட ஸ்டெப்பை எடுத்து வைங்க. உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் தான் இருக்குது. அதை நீங்கள் தான் டிசிஷன் எடுக்கணும். அடுத்தவங்க வந்து நம்மளுக்கு மற்றவங்க வந்து நமக்காக வந்து நிற்பாங்கன்னு ஒரு காலமும் எதிர்பார்க்காதீங்க. Okay, take care, bye.